இந்து சமய அறநிலைத்துறைக்கு கீழே வரக்கூடிய இந்து மக்கள் கொடுக்கக்கூடிய காணிக்கை காசுல சம்பளமா வாங்கக்கூடிய அந்த ஈஓ இந்து மக்களுக்கு எதிராக அவர் வழக்குக்கு போறாரு. மாண்புமிகு நீதிபதிகள் அவர்கள் கொடுக்கிற தீர்ப்பையே மதிக்க மாட்டேன்னு சொன்னா நீங்க என்னத்தை நீங்க மதிப்பீங்க?
ம்.
எப்படி உங்க ஆட்சியோட லட்சணம் இருக்கும்? இந்த திராவிட மாடல் ஆட்சியோட லட்சணம் இருக்கும். கள்ள கணக்கு எழுதி காசு எடுக்கிறதுக்கு தான் இந்த இவங்க கும்பாபிஷேகம் பண்றாங்களே தவிர ஆத்மார்த்தமாவோ இல்ல அந்த ஒரு ஸ்ரத்தையாவோலாம் இவங்க கும்பாபிஷேகம் பண்ணல.
அப்ப திருப்பரங்குன்றத்துல வந்து அவ்வளவு காசு வராது, அதனாலதான் அப்படி பண்றாங்கன்னு சொல்றீங்க.
ஆமா, மலை உச்சியில போய் தீபம் ஏத்துனா இவங்களுக்கு என்ன இது வந்துட போகுது? ஒரு அரிய கண்டுபிடிப்பு.
ம்.
அதாவது தான் அறிவாளின்னு சொல்லிட்டு ஒரு முட்டாளான ஒரு வேலையை செய்யக்கூடிய ஒரு எம்பி வச்சிருக்க இந்த லட்சணத்துல இந்த தமிழ்நாடு இருந்தா தமிழ்நாடு எப்படி உருப்படும்? மத்திய அரசாங்கம் நினைச்சா இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சரோட அவரோட ஆட்சியை கலைக்கலாம். அந்த மாதிரி.
ஓ, நீங்க போயிட்டு பேசினதால தான் விஜய் அவர்கள் வந்து இப்ப வெளில இருக்காங்கன்னு சொல்றீங்க.
ஆமா, எல்லாருமே அன்னைக்கு விஜய்க்கு எதிராக தானே இருந்தாங்க. அதே மாதிரி விஜய் அவர்களும் பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல அவரும் ஓடிதான் ஒளிஞ்சாரே தவிர களத்துல நிக்கல, களத்துல மக்களோட மக்களா நிக்கல.
அததான் சொல்றேன், நீங்க மட்டும் தான் போயிட்டு வந்து ஆதரவு தெரிவிச்சீங்க. ம். Naangam Thoon நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் லலிதா. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினர் யாருன்னு பாத்தீங்கன்னா பாஜகவை சார்ந்த நிஷா ராஜா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
திருப்பரங்குன்றம் அந்த மலையில தீபம் ஏற்றதுக்கு ஆரம்பிச்ச பிரச்சனை இன்னும் தொடர்ந்துட்டே போகுது, அதுக்கு ஒரு முடிவே இல்லை அப்படின்ற மாதிரி பல போராட்டங்கள் பல பிரச்சனைகள் வந்து எழுந்துட்டே இருக்கு. என்னதான் ஆச்சு, எதுக்கு மேம் இந்த எங்க இருந்து ஸ்டார்ட் ஆச்சு இந்த இஷ்யூ?
இது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆங்கிலேயர் காலத்துல இருந்தே இந்த பிரச்சனையானது ஸ்டார்ட் ஆச்சு. என்ன அப்படின்னா, எப்பவுமே வந்து ஒரு அரசியல் லாபத்திற்காக பண்ணக்கூடியது ஜாதி, மதம், இனம் அந்த ரீதியாக பிரிச்சு வச்சு பார்க்கக்கூடியது.
ம்.
அப்ப அப்படி பார்த்தா ஆங்கிலேயன் வந்து அவன் ஆட்சி செஞ்சுட்டு இருக்க அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா 1816 அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த காலகட்டங்கள், அதாவது அவன் நம்ம நாட்டை விட்டுட்டு சுதந்திரம் கொடுத்துட்டு போற முன்னாடி வரைக்கும் அவன் நம்மளுக்கு பிரச்சனை வந்து அந்த இதுல கொடுத்துட்டே இருந்தாங்க.
ம்.
அப்ப அதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் பிரச்சனை வரும், கலவரம் வரும்னு சொன்னாங்க. அப்புறம் நாடு ரெண்டாக பிளவுபட்டுச்சு. நம்ம சுதந்திரத்துக்கு முன்னாடி இங்க இருந்த இஸ்லாமியர்கள் எல்லாம் பாகிஸ்தான் போயிட்டாங்க. இங்க இருக்கக்கூடிய இந்தியாவை நம்பக்கூடிய இஸ்லாமியர்கள் எல்லாமே நாங்க இந்தியாவில தான் இருப்போம், இந்தியா எங்களோட தாய்நாடுன்னு சொல்லி இங்கே இருந்துட்டாங்க.
ம்.
அப்போ அப்பவே ஆரம்பிச்ச பிரச்சனை இந்த பிரச்சனை, ஹிந்து முஸ்லீம் பிரச்சனை அப்படின்றது.
ம்.
இதை வந்து இப்போ ஆளக்கூடிய இந்த ஆட்சியாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா, குறிப்பாக இந்த திராவிட மாடல் அரசாங்கமானது எப்பெல்லாம் ஆட்சிக்கு வர்றாங்களோ அப்பெல்லாம் அந்த இந்து முஸ்லீம் அந்த பிரச்சனையை தூண்டி மைனாரிட்டியோட அந்த சிறுபான்மை மக்களோட வாக்குகளை பெறுவதற்காக, இல்லை ஒரு தரப்பு மக்களை திருப்திப்படுத்துவதற்காக, அதே மாதிரி மக்களை ஒரு பதட்டமாக வைத்திருக்கக்கூடிய கலவர வேலையை இந்த திராவிட மாடல் அரசாங்கம் செஞ்சிட்டு இருக்காங்க.
இதுல என்ன மேம் திமுகவுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. இப்ப திமுக வந்து இங்க நீங்க தீபம் ஏத்தக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. இதுலயும் திமுகவை எடுத்துட்டு வரீங்க, இது புரியல. திமுக வந்து மத கலவரம் உண்டு வந்துன்னு சொல்றீங்களா?
ஆமா, அதாவது இரண்டு அதாவது இங்க வந்து ஜாதி மத பேதம் இல்லாம தமிழ்நாட்டுல வாழ்ந்துட்டு இருக்காங்க. நெல்லித்தோப்பு, அந்த நெல்லித்தோப்புன்ற அந்த பகுதியும் அதுல இருக்கக்கூடிய அந்த வழிபாதை, அதாவது வழிபாதையும் அந்த மலையின் மேல இருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்காவுக்கும் நமது இந்த முருகன் மலைக்கும் எந்த திருப்பரங்குன்ற மலைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, இது வேற இது வேறன்னு சொல்லிட்டு முருகர், ஆமா, அதனால என்ன சொல்லிட்டாங்க, திருப்பரங்குன்ற மலை வந்து முருகனுக்கே, அதை கோவில் நிர்வாகம் நீங்க அதை பாதுகாத்துக்கலாம், அதை மெயின்டைன் பண்ணிக்கிடலாம்னு சொல்லிட்டாங்க.
ஆமா, சொல்லி பாதையும் வந்து ரெண்டு பேருக்கு வேற வேற கொடுத்துட்டாங்க. ம்.
ஆனா அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல அப்ப பாத்தீங்கன்னா 1940 96 அந்த மாதிரியான பீரியட்ல வந்து விளக்கு ஏத்துறதுக்காக போறாங்க. அப்ப விளக்கு எங்க ஏத்தலாம் அப்படின்னா உச்சி பிள்ளையார் கோயில்ல நீங்க விளக்கு ஏத்திக்கோங்கன்னு உச்சி பிள்ளையார் கோயில்ல ஏத்திட்டு இருக்காங்க. ஆனா அந்த தீபத்தூண்ல விளக்கு ஏத்துறது, அதாவது இன்னைக்கு வந்து நிறைய வெளிச்சங்கள் இருக்கு, இன்னைக்கு நிறைய மின்சாரங்கள்லாம் நம்ம பயன்படுத்துறோம். ஆனா அந்த காலத்துல ஆதி காலத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு மலை உச்சியில தீபம் ஏத்துறாங்கன்னா அதை பார்த்துட்டு தான் அந்த ஊர் முழுவதுமே அந்த தீபம் ஏத்துவாங்க. நாங்க கூட சின்ன பிள்ளையில எங்க ஊர் சிவன் கோயில்ல சொக்கப்பானை கொளுத்துவாங்க.
ம்.
அதெல்லாம் நாங்க பார்த்துட்டு எல்லார் வீட்லயும் தீபம் வைப்பாங்க. எல்லாரும் தீபத்தை வீட்டுல இருந்து எடுத்துட்டு போய் சிவன் கோயில்ல வச்சு சாமி கும்பிட்டுட்டு வருவாங்க.
ம்.
அப்ப அது வந்து ஒரு திருப்தியா இருக்கும்.
உங்களுக்கு என்ன பிரச்சனைனா அந்த தீபம் வந்து அந்த தீப தூண்ல ஏத்தணும், நாங்க உச்சி பிள்ளையார் கோவில்ல ஏத்த மாட்டோம் அப்படின்றதுதான் இப்ப உங்களுக்கு வந்து பிரச்சனையா இருக்கா?
அப்படி கிடையாது, பிரச்சனை கிடையாது. அதாவது ஒருத்தரோட நம்பிக்கை, அதாவது இப்போ வந்து சிக்கந்தர் மலை வந்து தனியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆர்டிஓ ஆபீஸ்ல பீஸ் கமிட்டி போட்டு அவங்க பேசி கைப்பட எழுதி கொடுத்து அந்த பிரச்சனையை அப்பயே முடிச்சுட்டாங்க.
ம். ம்.
முடிச்சிட்டதுக்கு அப்புறம் அவங்க தனி இவங்க தனி, அதாவது ஒரு மதம் அப்படின்னு வரும்பொழுது அந்த மதத்துல வந்து யாரும் யாருடைய மதத்தையும் புண்படுத்தாம இருக்கிறது தான் நம்ம நாட்டோட இது. அப்போ அவர் இருக்கும்போது ஒரு இரண்டு பிரிவினருக்கு இடையே கலவரத்தை தூண்டக்கூடிய வகையில இந்த தமிழ்நாடு அரசாங்கமானது செஞ்சுட்டு
நீங்க தான் கலவரம் கலவரம் சொல்றீங்க. இதுல வந்து முஸ்லீம் அவங்க சைட்ல இருந்து இங்க ஏத்தக்கூடாதோ, இங்க வரக்கூடாது, இந்த பக்கம் போக கூடாதுன்னு அவங்க சைடுல இருந்து எந்த ஒரு இதுவுமே சொல்லலையே. நீங்க ஏத்திக்கோங்க, என்ன வேணா பண்ணிக்கோங்கன்னு தான் சொல்றாங்க. ஆனாலுமே நீங்க வந்து தொடர்ந்து முஸ்லீம் இருக்காங்க, அங்க தர்கா இருக்கு, அதனாலதான் அப்படி பண்றாங்க, தர்கா இருக்கு அப்படி அதனாலதான் நீங்க தான் சொல்லிட்டு இருக்கீங்க.
மக்கள் சொல்லலையே, மக்கள் வந்து நாங்க எங்க கோவில்ல வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்து மக்கள் கேக்குறாங்க.
ம்.
அதை பூச்சாண்டி காட்டுறது யாருன்னா அரசாங்கமும் அரசு அதிகாரிகளும் தான் பூச்சாண்டி காட்டிட்டு இருக்காங்க.
ம்.
இப்ப அப்படி பாத்தீங்கன்னா அந்த கோவில் நிர்வாகம் எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் அவரு தான் இப்ப தேவையில்லாம போய் இரண்டு மதங்களுக்கு நடுவுல பிரச்சனை வரக்கூடிய வேலையும், அதே மாதிரி அந்த மதுரை மாவட்ட கமிஷனர் அவர்களும் மாவட்ட ஆட்சியர் அவர்களும் தான் இப்ப மக்களுக்கு எதிராக இருக்கிறாங்க.
ம்.
ஒரு மதத்தினுடைய ஒரு மக்களுடைய நம்பிக்கையை நம்ம எப்படி புண்படுத்த முடியும்? அது யாரா இருந்தாலும் எப்படி புண்படுத்த முடியும்? அது அவங்களோட உரிமை. எங்க திருப்பரங்குன்ற மலையானதே பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அறுபடை வீட்டுல முதல் படை வீடு, அதான் முருகனோட முதல் வீடு. அப்ப அந்த முதல் வீட்லயே பாத்தீங்கன்னு சொன்னா 1920லயே வந்து அது முருகன் மலைன்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
அப்ப அப்படி இருக்கும்போது இவங்க ஏன் அந்த பிரச்சனையை உண்டு பண்றாங்க? அரசியல் லாபத்துக்காக அரசியல்வாதிகள் பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு இருக்காங்க.
அரசியல்வாதிகள் சொல்றீங்க, என்ன பிரச்சனை உண்டு பண்ணாங்க மேம்? நீங்க போயிட்டு இங்க ஏத்தக்கூடாது, முஸ்லீம் எல்லாம் தூண்டி விடுறாங்க சொல்றீங்களா? இப்ப எந்த சைடு இருந்துமே எந்த பிரச்சனையுமே கிடையாது. நீதிபதி அவர்கள் சொல்லிட்டாங்க, நீங்க இந்த இடத்துக்கு மாறாக இந்த இடத்துல ஏத்திக்கோங்கன்னு. அதுக்கு நீங்களுமே வந்து ஓகேன்னு சொல்லிட்டு அந்த 6:15 டைம்ல ஏத்தணுன்றதுக்கு போயிட்டீங்க. அந்த எந்த பிரச்சனையுமே இல்லை. அங்க வந்து காவலர் தடுத்தாங்க. இப்ப அதுதான் ஒரு பெரிய பிரச்சனையா வந்து நிக்குதுங்க. எங்களை போகாம எதுக்கு நீங்க தடுத்தீங்கன்றது.
காவலர் தடுத்தாங்கன்றது இல்ல. அதாவது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா 28ஆம் தேதி அவர் வந்து ராம ரவிக்குமார்ன்றவர் போய் வழக்கு தொடுக்கிறாரு. அந்த வழக்குல 1ஆம் தேதி அந்த வழக்கு வந்து வருது. வரும்போது விளக்கு ஏத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாண்புமிகு நீதியரசர் GR Swaminathan அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க மலையில விளக்கு ஏத்திக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அனுமதி தராங்க. 2ஆம் தேதி இந்த ஈஓன்றவர் யாரு அப்படின்னா, இந்து சமய அறநிலைத்துறைக்கு கீழே வரக்கூடிய இந்து மக்கள் கொடுக்கக்கூடிய காணிக்கை காசுல சம்பளமா வாங்கக்கூடிய அந்த ஈஓ இந்து மக்களுக்கு எதிராக அவர் வழக்குக்கு போறாரு. ஆடு நனையுதேன்னு சொல்லி ஓனா அழுத கதையா இவர் வந்து என்னன்னா, கோயிலுக்கு வர்ற மக்களை பாதுகாக்கிறதும் அந்த அவங்க கோயிலுக்கு வர்ற பக்தர்களுக்கான வசதிகளை செய்து தரக்கூடிய மக்களோட சேவகராக தான் அந்த ஈஓ இருக்காரு. ஆனா அந்த மக்களுக்கே கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஈஓவா அந்த மதுரையில இருக்கிற ஈஓ வந்து மாறி இருக்கிறாரு. 2ஆம் தேதி அவரு போய் வழக்கு தொடுத்து அவரு அதுல போய் இதுவாகி எங்களுக்கு இது பண்ணுங்கன்னு
என்னன்னு வழக்கு அங்க தீபம் ஏற்றக்கூடாது, இந்த மாதிரி இந்துக்கள் வந்து அங்க போகக்கூடாது அப்படின்னு சொல்லி.
பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு இவரு போறாரு. ஒரு கோவில் நிர்வாகிக்கு அது வேலை கிடையாது.
ம்.
கோவில் நிர்வாகி மக்கள் கேட்கறாங்க விளக்கேத்தணும்னா அதுக்கு என்ன ஏற்பாடோ அதை தான் செய்யணுமே தவிர முற்றிலும் முன்னுக்கு பின் முரணாக செய்யக்கூடியது அந்த ஈஓ அதிகாரி.
ம்.
அப்ப ஈஓ தான் அப்படி பண்ணினாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா காவல்துறை அதிகாரி அந்த கமிஷனர் அவர் என்ன பண்றாரு, அவரும் வந்து அனுமதி இல்லை, அந்த மாதிரி சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும், அனுமதி இல்லைன்னு அவரை காவல்துறை அந்த கமிஷனரும் சொல்றாரு.
ம்.
மாவட்ட ஆட்சியர் உத்தரவு போடலாமே, ஒரு அமைதியான மக்கள் வாழ்றதுக்கான வழிகளுக்காக தான் மாவட்ட ஆட்சியர்ல இருந்து கமிஷனர்ல இருந்து காவல்துறையில இருந்து எல்லாமே இருக்காங்க. அப்ப பாத்தீங்க அப்படின்னு சொன்னா 2.0 திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு சொல்லி பெருமையா சொல்றாங்களா.
ம்.
திராவிட மாடல் ஆட்சியில ஒரு தூண்ல போயிட்டு ஒரு விளக்கேத்துறதுக்கே இந்த மக்களுக்கு ஒரு அனுமதி ஒரு உரிமை கொடுக்கல அப்படின்னா அப்போ இது எங்க இருந்து இந்த பிரச்சனை ஆரம்பிக்குதுன்னு பாருங்க.
ம். எனக்கு என்ன நீதிபதி அவர்களே வந்து சொல்லிட்டாரு.
திராவிட மாடல் ஆட்சியில தான் ஆரம்பிக்குது.
இதையும் தாண்டி வந்து அரசு வந்து நீதிபதி அவர்களே குறை சொல்லுதுன்ற மாதிரி தான் நீங்க சொல்றீங்க. இப்ப நீதிபதியோட அந்த தீர்ப்பையே வந்து இவங்க எதிர்க்கிற மாதிரி நீங்க சொல்றீங்க. நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா அது எப்படி நம்ம ஏத்துக்க முடியும்? இங்க வந்து தமிழக அரசு வந்து அவங்க சைட்ல இருந்து வந்து யாரும் நின்னோ நீங்க போக கூடாதுன்னு தடுக்கவும் இல்லை, எதுவுமே பண்ணல. போலீசார் அங்க இருக்க கூட்டம் வந்து கட்டுப்படுத்தணும், யாருக்கும் எதுவும் ஆயிடக்கூடாது அந்த நல்ல எண்ணத்துல வேணா தடுத்துருக்கலாம் இல்லையா? ஏன்னா மேல 10 பேர் தான் போகணும்னு சொல்லிட்டாங்க. அப்ப நீங்க அது
10 பேரை கூட அனுமதிக்கலையே. அது 10 பேரை அனுமதிக்கணும்னு சொல்லிட்டு நீதி அரசர் சொல்லியிருக்கிறாங்க. நீதி அரசர் சொல்லி அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பாதுகாப்பு ராணுவ துணை ராணுவ வீரர்களை அனுப்பிச்சிருக்காங்க.
ம்.
அனுப்பிச்சு அவங்க வந்து அந்த தீபமேத்த தீபத்தூண் அந்த இதுக்கு அந்த பகுதிக்கு போகும்பொழுதே இவங்க என்ன சொல்றாங்க, 144 தடை உத்தரவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை சொல்றாங்க. அப்போ 144 தடை உத்தரவு இருக்குன்னா அது மீறி போகக்கூடாதுன்னும் போது அப்போ ஒரு 3 பேரையாவது அனுமதிங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏங்க, ஒரு நீதிபதி அவர்கள் கொடுக்கிற, மாண்புமிகு நீதிபதிகள் அவர்கள் கொடுக்கிற தீர்ப்பையே மதிக்க மாட்டேன்னு சொன்னா நீங்க என்னத்தை நீங்க மதிப்பீங்க? எப்படி உங்க ஆட்சியோட லட்சணம் இருக்கும்? இந்த திராவிட மாடல் ஆட்சியோட லட்சணம் இருக்கும்? முதல்ல அரசியல்
திராவிட மாடல் ஆட்சி லட்சணம் சொல்றீங்க. ஆனா இதே திராவிட மாடல் தானே 1000க்கும் மேல ஒரு கோவில் வந்து அந்த கோவிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் இந்த இந்துக்களுக்காக பண்ணியிருக்காங்களே. இதுல வந்து நீங்க திராவிட மாடல் ஆட்சி தான் இதை வந்து பண்ணுது அப்படின்றதுக்கான எந்த ஒரு இதுவுமே இல்லை மேம்.
திராவிட மாடல் ஆட்சி வந்து பாத்தீங்கன்னா, அதாவது கும்பாபிஷேகம் பண்றேன்னு சொல்லிட்டு கடை தேங்காய் எடுத்து வழிப்புள்ளையாருக்கு உடைச்ச கதையா இவங்க வந்து பாத்தீங்கன்னா அதுல இருந்து லாபம் சம்பாதிக்க பெரிய பெரிய தொழிலதிபர்கள் கிட்ட இருந்து அந்த காசை சம்பாரிச்சு அந்த காசுலதான் இவன் கும்பாபிஷேகம் பண்ணாங்களே தவிர யாரும் அவங்க வீட்டுல இருந்து கை காசு எடுத்துட்டு வந்து கும்பாபிஷேகம் பண்ணல. இன்னும் கும்பாபிஷேகம் பண்ணாம எத்தனையோ கோவில்கள் இருக்கு. இவங்க திராவிட மாடல் அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் பணம், அதனால அந்த பணம் எந்த வழியில இருந்து வந்தாலும் அந்த பணத்தை இது பண்றதுக்கும் அதுல கொள்ளையடிக்கிறதுக்கும் தான் இவங்க கும்பாபிஷேகம் பண்றேன்னு சொல்லிட்டு இப்ப உதாரணத்துக்கு 100 கோடி செலவு பண்ணா அதுல ஒரு 200 கோடி கள்ள கணக்கு எழுதி காசு எடுக்கிறதுக்கு தான் இந்த இவங்க கும்பாபிஷேகம் பண்றாங்களே தவிர ஆத்மார்த்தமாவோ இல்ல அந்த ஒரு ஸ்ரத்தையாவோலாம் இவங்க கும்பாபிஷேகம் பண்ணல.
அப்ப திருப்பரங்குன்றத்துல வந்து அவ்வளவு காசு வராது, அதனாலதான் அப்படி பண்றாங்கன்னு சொல்றீங்க.
ஆமா, மலை உச்சியில போய் தீபம் ஏத்துனா இவங்களுக்கு என்ன இது வந்துட போகுது? பாத்தீங்கன்னா அந்த சட்டத்துறை அமைச்சர், அதாவது ஒண்ணு கூமுட்டையா இருந்தா பரவாயில்ல, 9 கூமுட்டையா இருந்தா என்ன பண்ண முடியும்? ஒண்ணும் பண்ண முடியாது. அந்த மாதிரி முதல்வர் அவர்களாக இருக்கட்டும், துணை முதல்வர் அவர்களாக இருக்கட்டும், சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி முதல்ல பதவி பிரமாணம் எடுத்தாங்கல்ல, பதவி பிரமாணம் என்ன சொல்லி எடுத்தாங்க? பதவி பிரமாணம் எடுக்கும் பொழுது ஜாதி மத பேதமின்றி ஏற்ற இறக்கங்கள் இன்றி இந்த, அதாவது ஜனநாயகத்தோட 4 தூண்கள்ல ஒன்று வந்து நீதித்துறை. அந்த நீதித்துறை கொடுத்த நீதியவே நீங்க மதிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா எப்படி இந்த மக்களுக்கான ஒரு நல்ல ஆட்சி உங்களுக்கு கொடுக்க முடியும்? இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கையால் ஆகாத ஆட்சி.
இல்ல, நீங்க வந்து சிறுபான்மையினர் ஓட்டு வந்து அவங்களுக்கு கன்ஃபார்ம், என்ன பண்ணாலும் அவங்களுக்கு வந்துரும்ன்றது திமுகவுக்கு நல்லா தெரியும். அப்ப நம்ம என்ன பண்ணிருக்கணும், இந்த தீபத்தை வச்சு நம்ம இந்துக்களை கவர் பண்ணலாம்னு அவங்க இதுக்கு நல்லது தானே பண்ணுவாங்க. ஏன் அவங்களுக்கு வந்து இதுக்கு அகைன்ஸ்டா பண்ண போறாங்க நீங்க சொல்றதை பார்த்தா? ஏன்னா இப்ப நம்ம சிறுபான்மையினர் ஓட்டு எல்லாமே நமக்கு தான் தெரிஞ்சிருச்சு. இப்ப எலெக்ஷன் வருது, இந்துக்களை கவர் பண்றதுக்கு இது அவங்களுக்கு நல்லது தானே, நல்ல ஒரு வழி தானே.
சிறுபான்மை மக்களும் அப்படி கண்மூடித்தனமா எல்லாம் அந்த திராவிட மாடல் அரசாங்கத்தை நம்ப மாட்டாங்க. இப்ப சிறுபான்மை மக்களும் வந்து தெளிவா தான் இருக்கிறாங்க. இவங்களோட மாயை என்ன அப்படின்னு சொன்னா, கிறிஸ்தவர்களுக்கும் மைனாரிட்டி அவங்களுக்கும் நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா உண்மையிலேயே பாத்தீங்கன்னா கிறிஸ்தவ முஸ்லிம்கள், ஜெயின மதம் இவங்க எல்லாம் மைனாரிட்டிக்கு உறுதுணையாக இருக்கிறதே பாரதிய ஜனதா கட்சி தான். இன்னைக்கு நல்லாட்சி கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு முஸ்லிம்கள் அதிகமா இருக்கக்கூடிய பகுதியில நாங்க இன்னைக்கு ஜெயிச்சுட்டு இருக்கோம். அதனால நாங்க வந்து ஜாதி மத பாகுபாடு இல்லாம தான் நாங்க இன்னைக்கு ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கோம்.
சரி, நீங்களே தான் தொடர்ந்து பேசிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஆதரவா உங்க கூட்டணி கட்சியில இருக்க அதிமுகல இருந்து எந்த சைடும் வந்து ஒரு குரல் கூட வரலையே மேம். இது வரைக்குமே அந்த திருப்பரங்குன்றத்துக்கு எதிராகவோ இல்ல உங்களுக்கு சப்போர்ட்டாகவோ இன்னும் யாருமே வந்து பேசலையே உங்க கூட்டணி கட்சியில இருக்கவங்களே. அப்ப அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
பாரதிய ஜனதா கட்சி குரல் கொடுக்கிறோமே, நாங்க குரல் கொடுக்கிறோம், வருபவர்கள் வருவார்கள். அதாவது கூட்டணி கட்சிக்காரங்களும் குரல் கொடுப்பார்கள்.
ஏன்னா இப்ப நமக்கு ஒரு பிரச்சனைனா நமக்கு பக்கத்துல இருக்கவங்க தானே போய் நிக்கணும். இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அவர் வந்து நிக்கணும் இல்லையா? கூட்டணி கட்சியில இருக்கவர் அவர் வந்து இது வரைக்கும் அவர் எதுவுமே சொல்லலையே, இது வந்து தப்புன்ற மாதிரியோ எதுவுமே அரசை எதிர்த்தோ கேள்வி கேட்கல.
கூட்டணி வேற, கட்சி வேற.
ம்.
எங்களோட கட்சியில பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நாங்க இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூக்கு நாங்க குரல் கொடுக்குறோம்.
நாங்க இந்த இந்துக்களுக்கு மட்டும் நாங்க போராடுவோம்னு சொல்றீங்க.
அதுக்கு எப்பவுமே இந்துக்களுக்காக இல்லை, ஏன் இஸ்லாமியர்களுக்கு பிரச்சனைனா கூட அப்பயுமே களத்துல பாரதிய ஜனதா கட்சி நிப்பாங்க, நிக்காமலாம் இருக்க மாட்டாங்க.
ஆ. ம். ம்.
நீங்க போய் கேட்டு பாருங்க, ஒரு இஸ்லாமியருக்கு பிரச்சனை அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல பாரதிய ஜனதா கட்சி இருக்கும், முதல் ஆளா இருக்கும்.
அப்ப ம்.
அதாவது இப்ப ஒரு இடத்துல பிரச்சனை நடக்குதுன்னா நம்ம தான் போய் கேட்க முடியும். 4 பேர் வந்தாதான் நான் போய் கேட்பேன் அப்படின்னு சொல்றதுலாம் வந்து நடைமுறையில சாத்தியம் கிடையாது.
ம்.
அதனால நம்மளுக்கு என்ன சரின்னு தோணுது எங்க கட்சிக்கு அது கூட்டணின்றது வந்து அரசியல்ல அந்த தேர்தல் சமயத்துலதான்.
4 பேர் வந்தான்றதை விட நமக்கு சப்போர்ட் இன்னும் பலம் வரும் இல்லையா?
மத்தபடி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கொள்கை இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நோக்கங்கள் இருக்கும்.
அது எப்படி மேம் நீங்க சொல்ல முடியும்? இப்போ கரூர்ல வந்து அவ்வளவு பெரிய இஷ்யூ நடந்துச்சு, தளபதி அவர்களுக்கு பாஜக வந்து எதிரின்னு அவ்வளோ அவரை வந்து விமர்சிச்சிருக்காரு பாஜகவை. அப்படிப்பட்ட தளபதிக்கே போயிட்டு நீங்க பாஜக சைட்ல இருந்து சப்போர்ட் பண்ணீங்க. அப்ப உங்களுக்கு வந்து உங்க கூடவே இருக்க கூட்டணி இருக்கிறவர் வந்து சப்போர்ட் பண்ணணும்ல, இதானே முறை?
தளபதி விஜய் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணல, அந்த இடத்துல சட்டத்துக்கு உட்பட்டு அங்க என்ன உண்மை நிலவரமோ அதை தான் பேசினாங்க பாரதிய ஜனதா கட்சி.
ம். ம்.
அதாவது ஒருத்தர் பிரச்சனையில இருக்கும் பொழுது அந்த இடத்துல நம்ம வந்து அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் தான் அந்த நேரத்துல விஜய் அவர்களுக்கு சொன்னாங்க. சொன்னதுனால இன்னைக்கு அவரும் இருந்தார். இல்லைன்னா என்னைக்கோ விஜய் அவர்களை தூக்கி இன்னைக்கு இவங்க ரிமாண்ட் பண்ணி இருந்திருப்பாங்க.
ம். ஓ, நீங்க போயிட்டு பேசினதால தான் விஜய் அவர்கள் வந்து இப்ப வெளியில இருக்காங்க.
அந்த மாதிரி. ஆமா, எல்லாருமே அன்னைக்கு விஜய்க்கு எதிராக தானே இருந்தாங்க. அதே மாதிரி விஜய் அவர்களும் பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல அவரும் ஓடிதான் ஒளிஞ்சாரே தவிர களத்துல நிக்கல, களத்துல மக்களோட மக்களா நிக்கல.
அததான் சொல்றேன், நீங்க மட்டும் தான் போயிட்டு இந்த ஆதரவு தெரிவிச்சீங்க. ம். ஏன்னா இந்த பிரச்சனை இல்லை. இப்ப விஜய் அவர்கள் கூட வந்து குரல் கொடுக்கலையே, நீங்க போயிட்டு அந்த அளவுக்கு குரல் கொடுத்தீங்க. விஜய் அவர்களா இருக்கட்டும், உங்க கூட்டணியில இருக்கவர்களா இருக்கட்டும், யாருமே வந்து இது தப்பு, இது பண்ணாதீங்கன்னு சொல்லி குரல் கொடுக்கவே இல்லை.
அதுதாங்க நம்ம
வெறும் பாஜக மட்டும், RSS பாஜக மட்டும் தான் இதுக்கு வந்து தொடர்ந்து இப்படி போராடிட்டு இருக்கீங்க.
இத வந்து இந்து மக்கள் புரிஞ்சுக்கிடணும். அதாவது இந்துக்கள் மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு வாக்குகள் செலுத்தும் பொழுது நம்ம யாருக்கா வாக்கு செலுத்தணும்னா நம்மளோட குறை நிறைகள், அதாவது ஒரு 100 ஆண்டு கால சரித்திரம், அதாவது ஒருத்தனை வந்து ஓரளவுக்கு அடிக்கலாம், ஓயாம அடிக்கக்கூடாது.
ம். ம். ம்.
இந்து மக்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ஒரு அமைதியை விரும்பக்கூடிய ஒருத்தர். அதனால அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரியான வீண் வம்புக்கெல்லாம் போக மாட்டாங்க.
ம்.
தன்னோட இடத்த விட்டு கொடுத்துதான் போயிருக்காங்களே தவிர தன்னோட உரிமையை கேட்கும் போதுதான் அவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது.
ம்.
இதே அவங்க அந்த உரிமைகளை வந்து தன்னோட உரிமையவே அவங்க கேட்கறதுக்கே பாத்தீங்கன்னா எத்தனை நூறாண்டு காலங்கள் ஆயிருக்கு.
ம். ஆனா நம்ம திமுக சைட்ல இருந்து என்ன தெரியுமா சொல்றாங்க, அது ஒரு கல்லு, அட்லீஸ்ட் அது ஒரு சர்வே கல்லு, ஆங்கிலேயர் காலத்துல விட்டுட்டு போனா அது சர்வே கல்லு. அந்த சர்வே கல்லுல இப்படி தீபம் ஏத்துறதுக்காக தமிழ்நாட்டுல தேவையில்லாம மத கலவரத்தை உண்டு பண்றதுக்குன்னே இந்த பிரச்சனையை வந்து திருப்பி திருப்பி பேசுறீங்களா RSS பாஜகவும் சேர்ந்து அப்படின்ற மாதிரி நம்ம எம்பி kanimozhi அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
கல்லுதான். ஏன் அப்படின்னு சொன்னா அவங்களோட பார்வை காமாலக்காரனுக்கு கண்டதெல்லாம் மஞ்சளா தெரியும் மாதிரி kanimozhi அவர்கள் வந்து ஒரு ஒரு மாநிலங்க ஒரு உறுப்பினரா இருக்காங்க. அதாவது அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, அதான் சொல்றேன்ல, இது வந்து ஒரு மூடர் கூட்டம். அதாவது இந்த திராவிட மாடல் கூட்டமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூடர் கூட்டம்.
ம்.
ஒரு பொய் பிம்பத்தை வச்சே இவங்க போறது.
ம்.
அதாவது கடவுள் ராமர் வந்து எந்த இதுல இன்ஜினியரிங் படிச்சாருன்னு கேட்டது, அதே மாதிரி ராமருக்கு விநாயகருக்கு செருப்பு மாலை போட்டது, அந்த மாதிரியான விஷயங்களை இவங்க பண்ணாங்க.
ம்.
இதே திருப்பதியில போயிட்டு அந்த உண்டியல் வந்து 2 காவலர்களை வச்சிருக்காங்கன்னு kanimozhi தான் சொன்னாங்க. ஏன் அப்படின்னா இவங்க அப்பா வந்து இவங்களை பார்த்து, அதாவது திராவிடக்காரன் வந்தா திருடிடக்கூடாதேன்னு 2 காவலுக்கு 2 காவலர்களை வச்சிருக்காங்க. ஏன்னா இவங்களோட நோக்கமானது தப்பா இருக்கு.
ம்.
இப்போ ஒரு இந்துக்களோட ஒரு மத நம்பிக்கை, அந்த மத நம்பிக்கை அவங்க அந்த தூண் மேல நாங்க விளக்கேத்துவோம்னு சொல்றாங்க.
ம்.
அது ஒரு கல்லு அப்படின்னு இந்த அம்மா அரிய கண்டுபிடிப்பு.
சர்வே கல்லு.
அதுதான் ஒரு அரிய கண்டுபிடிப்பு.
ம்.
அதாவது தான் அறிவாளின்னு சொல்லிட்டு ஒரு முட்டாளான ஒரு வேலையை செய்யக்கூடிய ஒரு எம்பி வச்சிருக்க இந்த லட்சணத்துல இந்த தமிழ்நாடு இருந்தா தமிழ்நாடு எப்படி உருப்பிடும்?
ம்.
ஓட்டு போட்ட இந்துக்கள் தான் யோசிக்கணும். நீ கும்பிடுற தெய்வத்தையும் நீ கும்பிடுற இதையும் ஒருத்தன் கல்லுன்னு சொல்றான் அப்படின்னா அவனுக்கு நீ ஏன் ஓட்டு போடுற? அப்ப இந்துக்கள் கிட்ட இருக்க பிரச்சனை
ம். ம். திருப்பரங்குன்றம் வந்து எங்களுக்கான மலைன்னு அப்பயே வந்து தீர்ப்பு வந்துச்சுன்னு சொல்றீங்க. இப்பவுமே நீங்க முஸ்லீம் அங்க ஒதுக்கி தானே வைக்கிறீங்க. எங்களுக்கு ரெண்டு பேருக்குமே சமமான மலைன்னு சொல்லவே இல்லையே. ஏன்னா அந்த மலையில வந்து ஒரு பக்கம் தர்காவுக்கு போற வழியும் ஒரு பக்கம் கோவிலுக்கு போற வழியும்னு அப்பவே தீர்ப்புல சொல்லிட்டாங்க, பிரச்சனை வரக்கூடாதுன்றதுக்காக. ஆனா நீங்க இப்ப என்ன சொல்றீங்க, திருப்பரங்குன்றம் மலையே எங்களுக்கு தான், அப்பயே தீர்ப்பு வந்துருச்சு. அப்ப இங்க முஸ்லீமை நீங்க ஒதுக்கி வைக்கிறீங்க.
இல்ல. இதுல என்ன பார்க்கணும்னா,
ஏன்னா இதுல சிக்கந்தர் பாஷா அப்படின்றவரோட நினைவா தானே அந்த தர்காவே கட்டினது. இப்ப நீங்க வந்து திருப்பரங்குன்றம் மலையே எங்களுக்காக தான் கட்டினதுன்ற மாதிரி சொல்றீங்களே.
இப்ப அந்த மலையில பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, அப்ப தீர்ப்பு கொடுக்கும்போது 1923 அந்த 20 அந்த காலகட்டங்களில் தீர்ப்பு கொடுக்கும் பொழுதே என்ன சொல்லிட்டாங்கன்னா, மலை வந்து 2, அதாவது இந்த சிக்கந்தர் மலை, அதாவது ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கணும்.
ம்.
சிக்கந்தர் பாட்ஷா அவரோட மலை வந்து தனியாகவும், திருப்பரங்குன்றம் முருகன் மலை தனியாகவும், அதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இரண்டுமே தனித்தனியாக இருக்கு.
வழி. ம்.
வழியும் தனியாக இருக்கு. 15 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் வந்து எங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பீஸ் கமிட்டி ஆர்டிஓ ஆஃபீஸில் பீஸ் கமிட்டி இது பண்ணும்போது அப்போவே அவங்க வந்து 1996 நினைக்கிறேன் அந்த சமயத்தில் அவங்க எழுதி கொடுத்துருக்காங்க கைப்பட, எங்களுக்கும் அவர்களுக்கும் எந்த இடையூறும் இல்லை, அவங்க அவங்க சாமிகளை கும்பிட்டுக்கலாம், நாங்கள் எங்கள் சாமியை கும்பிட்டுக்கிறோம், இரண்டும் தனித்தனியாக.
ம்.
திருப்பி வந்து திருப்பி போய் ஒருத்தன்ட்ட போய் பிரச்சனை பண்றது அப்படின்றது வந்து அரசியல் லாபத்திற்காக இந்த திராவிட மாடல் அரசாங்கமானது ஒரு சட்டத்துறை அமைச்சர் அப்போ எவ்வளோ ஒரு ஒரு என்ன சொல்றது, இப்படி ஒரு ஆனா இப்ப இதே என்ன பேசியிருக்காங்கன்னா, சட்டத்துறை அமைச்சர் வந்து நீதிமன்றத்தை மதிக்காததுனால அவர் மேல வழக்கு தொடரவும் அவர் மேல வந்து அவர் பதவி விலகவும் இருக்கு. இதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இன்னைக்கு மத்திய அரசாங்கம் நினைச்சா இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சரோட அவரோட ஆட்சியை கலைக்கலாம். ஏன் அப்படின்னு சொன்னா மத ரீதியான பிரச்சனைகளை தூண்டி இன்னைக்கு மத பிரச்சனையை உண்டு பண்றது இது திராவிட மாடல் அரசாங்கமானது. அந்த திராவிட மாடல் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய முதல்வர் அவர்களோட சகோதரி kanimozhi அவர்களாக இருக்கட்டும், அவர் அமைச்சரவையில் இருக்கக்கூடிய ரகுபதி அவர்களாக இருக்கட்டும், அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த EO அதிகாரியாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு கலவரத்தை தூண்டக்கூடிய ஒரு இதுல அவங்களோட ஆட்சியே கலைக்கலாம். மத்திய அரசாங்கம் நினைச்சா இவங்களோட ஆட்சியை கலை, அதனால இந்த நீதிமன்றம் நினைச்சா இன்னைக்கு ஸ்டாலின் அவர்களோட ஆட்சியை கலைக்க முடியும் மத்திய அரசாங்கத்திடம் கோரிக்கை வைத்து. மத்திய அரசாங்கம் இதுவரைக்கும் எந்த மாநிலத்திலையும் அப்படியான ஒரு இது பண்ணல. ஆனா மத்திய அரசாங்கம் நினைத்திருந்தால் இந்த தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய ஆட்சி எப்ப வேணா கலைக்கப்படலாம்.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
காத்து.
நன்றி.